வணக்கம் மகளே. நேற்று செங்கல்பட்டை அடுத்த திருமணி எம்ஜிஆர் நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் ஜனார்தனன், வயது முப்பத்தெட்டு. இவருடைய தம்பியான கோபிநாத்தின் திருமணம் நேற்று நடைபெற்றது. அப்போது திருமணத்திற்காக போடப்பட்ட பதினைந்து சவரன் தங்க நகைகளுடன் மாமியாரான ஷீபாவை ரயில் ஏற்றுவதற்காக செங்கல்பட்டு ரயில் நிலையம் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தனர். அப்போது புதிய பேருந்து நிலையம் அருகே வந்தபோது எதிர்பாராத விதமாக ஜனார்தனனின் இருசக்கர வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த நகைப்பை கீழே விழுந்துவிட்டது. இதனை அவர்கள் கவனிக்காமல் அங்கிருந்து சென்று விட்டனர். இதனிடையே செங்கல்பட்டு தொழுநோய் ஆராய்ச்சி மையத்தில் பணிபுரிந்து வரும் கள ஆய்வாளரான ரமேஷ் என்பவர் தன்னுடைய பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது ஓட்டுநரான ஜெகன், நித்யநாதன், கணேஷ், நாராயணன், ஸ்ரீதர், அபராஜிதன், கோவிந்தராஜ் ஆகியோருடன் காரில் தன்னுடைய வீட்டிற்கு போய்க் கொண்டிருந்தார். அப்போது அவர் புதிய பேருந்து நிலையம் அருகே வந்தபோது சாலை ஓரமாக ஒரு பை கிடப்பதைக் கண்டு உடனே தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு அந்த பையை எடுத்து பார்த்துள்ளனர். பார்த்த அவர் அதிர்ச்சியடைந்துள்ளார். காரணம், அதில் சுமார் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஏராளமான தங்க நகைகள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அதில் இருந்த ஆரம், செயின் உள்ளிட்ட பதினைந்து சவரன் தங்க நகைகளை உடனடியாக செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய வீட்டிற்கு சென்று விட்டார். தொடர்ந்து பை காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்து உடனடியாக ஜனர்தனனும் அவருடைய மாமியாரும் உடனடியாக செங்கல்பட்டு நகர காவல் நிலையத்திற்கு வந்து புகார் அளிக்க வந்துள்ளனர். அப்போதுதான் ஜனார்தனனும் அவருடைய மாமியாரான ஷீபாவும் அங்கு வந்தபோது காணாமல் போன நகையை தொழுநோய் மருத்துவமனை ஊழியர்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து சென்றுவிட்டதை காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதனை கேட்டதுமே ஷீபா அது தன்னுடைய நகைப்பை என்றும் அதில் இருந்த நகைகளின் விவரத்தையும் சரியாக கூறியிருக்கிறார். இது தொடர்பாக போலீசார் விசாரணையில் ஜனர்தனனின் குடும்பத்தில் நடந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் சொந்த ஊரான ஆந்திராவுக்கு செல்ல செங்கல்பட்டு ரயில் நிலையம் வந்தபோதுதான் இந்த நகைப்பையை அவர் தவறவிட்டதாக ஷீபாவும் தெரிவித்துள்ளார். மீட்கப்பட்ட நகைகள் ஷீபாவிற்கு சொந்தமானது என்பது தெரிய வந்த நிலையில் செங்கல்பட்டு டிஎஸ்பி புகழ் கணேஷ் மற்றும் காவல் ஆய்வாளரான ஹரிஹரன் ஆகியோர் நகைகளை ஷீபாவிடம் பத்திரமாக ஒப்படைத்தனர். இதனால் நிம்மதி பெருமூச்சு விட்ட இருவருமே நகையை ஒப்படைத்த ரமேஷ் மற்றும் ஜெகன் ஆகிய இருவருக்கும் கண்ணீர் மல்க தங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து செங்கல்பட்டு காவல்துறை கண்காணிப்பாளரான புகழேந்தி கணேசன் மற்றும் நகர காவல் ஆய்வாளரான ஹரிஹரன் முன்னிலையில் தங்க நகைகளும் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் யாருடைய நகை என்றே தெரியாமல் கீழே கிடந்தாலும் கூட பத்து லட்ச ரூபாய் மதிப்புள்ள அந்த நகைகளை நேர்மையான முறையில் அந்த தங்க நகைகளை ஒப்படைத்த தொழுநோய் மருத்துவமனை ஊழியர்களுக்கு காவல்துறை கண்காணிப்பாளரான புகழேந்தி கணேசன் சால்வை அணிவித்து தன்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளார்.
இவருடைய இந்த செயலானது தற்போது புகைப்படங்களாக சமூக ஊடகங்களில் வெளியாகி பலருடைய பாராட்டுகளையும் பெற்று வருகிறது. யாருடைய நகை என்றே தெரியாமல் கிடந்த நகையை பத்திரமாக எடுத்து வந்து தவறவிட்டவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என தன்னுடைய அந்த பையை கொடுத்துவிட்டு சென்ற இந்த ஊழியர்களுடைய செயலை பாராட்டி தற்போது பலரும் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். நீங்களும் பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.